உபாகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துக்கு நேரா நம்முடைய கவனத்தை செலுத்துவோம். சேர்ந்து படிப்போம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். பல வாரங்களாக அந்த உடன்படிக்கை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வேத கையில வச்சிருக்கிற இந்த வேத புத்தகத்துக்கு ஒரு பேரே கவனன்ட் புக், அதாவது Old Testament and New Testament என்ற ஒரு பேர் இருக்குது. இந்த உடன்படிக்கைக்கு ஒரு ஆங்கில பதம் என்ன, டெஸ்டமெண்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, கவனன்ட் என்று கூட சொல்லுவார்கள். அதற்கு இன்னொரு வார்த்தை எப்படி இந்த நம்ம ஒப்பந்தம் என்று தமிழ்ல ஒப்பந்தம் அதெல்லாம் சொல்றோமோ அது மாதிரி ஆங்கிலத்திலே உடன்படிக்கைக்கு இன்னொரு வார்த்தை என்ன, டெஸ்டமெண்ட். அப்ப நம்ம கையில வச்சிருக்கிறது டெஸ்டமெண்ட் புக், உடன்படிக்கையின் புஸ்தகம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்திலிருந்து முடிவு வரையிலும் என்ன பேசப்பட்டிருக்கிறது என்றால் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கையினுடைய விரிவாக்கம் தான். உடன்படிக்கை என்றால் என்ன, அது எப்படிப்பட்டது, அதனுடைய சரத்து என்ன, அதனுடைய சாராம்சம் என்ன, அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன, எல்லாவற்றையும் போதிக்கக்கூடியதுதான் இந்த வேத புத்தகம். நம்ம கையில பைபிள், அதாவது பக்தி புஸ்தகம் கிடையாது. நிறைய நேரத்துல வந்து பைபிள் எடுத்து கிறிஸ்தவனுடைய பக்தி புஸ்தகம் நினைச்சிட்டு இருக்கிறோம். பக்தி புஸ்தகம் மட்டும் கிடையாது, இது வந்து ஒரு கவனன்ட் புஸ்தகம். சொல்ல போனா இது வந்து ஒரு உயில் மாதிரி, ஒரு பத்திரம் மாதிரி, தேவன் நமக்காக எல்லாவற்றையும் எழுதி வைத்திருக்கிற ஒரு புஸ்தகம் தான் இந்த புஸ்தகம். ஆகவே இதுல இருந்து பல விஷயங்களை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு என்ன நான் இந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தர் உபாகமம் புஸ்தகத்துல எகிப்தை விட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வருகிறார்கள். ஒரு தலைமுறை வந்து பாத்தீங்கன்னா வனாந்தரத்திலே செத்து போயிட்டாங்க. அடுத்த ஒரு ஜெனரேஷன், இளம் தலைமுறைகள், நம்ம லாங்குவேஜ்ல சொல்ல புதிய தலைமுறைகள்னு சொல்றாங்களே, இந்த புதிய தலைமுறைக்கான செய்தி. இந்த புதிய தலைமுறைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னும் போது, மோசஸ் இந்த புதிய தலைமுறைக்கு ஒரு பெரிய ஒரு டீச்சிங் பண்றார், ஒரு பெரிய ஒரு சத்தியத்தை போதிக்கிறார். என்ன சத்தியம்? உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். உடன்படிக்கைய அவர் உன்னை கைவிட மாட்டாரு, உன்னை அழிக்க மாட்டாரு, உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். நம்ம படிச்சோம் இல்லையா, ஏன் கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார் என்றால் ஒரே காரணம், ஒரே விஷயம், ஒரே ரீசன், ஒரே பதில் என்ன? தம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிப்பதற்கான பலனை கொடுக்கிறார் என்று போடப்பட்டிருக்கு. அப்ப ஒரே நோக்கம் என்ன? நல்லா புரிஞ்சுக்கணும். கடவுள் ஏன் என்னை ஆசீர்வதிக்கிறாரு? கடவுள் ஏன் என்னை செல்வந்தனாக்குகிறார்? கடவுள் ஏன் என்னை ஒரு பெரிய ஐஸ்வர்யவானாக்குகிறார் என்றால் ஒரே அர்த்தம் உடன்படிக்கை. உடன்படிக்கை நிமித்தமாகத்தான் தேவன் என்னை சகல ஆசீர்வாதத்துடன் ஆசீர்வதிக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல கைவிட மாட்டாரா, அழிக்க மாட்டாரா, தன்னுடைய உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். நீங்க ஒருவேளை மறக்கலாம், நல்லா புரிஞ்சுங்க, நம்ம மறக்கலாம். ஆனா ஒரு நாளும் தேவன் நம் மீது செய்த, நம்மோடு செய்த உடன்படிக்கையை மறக்கிறதே கிடையாது. அநேக நேரங்கள்ல நம்ம இந்த பூமியில வாழும்போது நம்பிக்கையற்றவர்களாக இருக்கிறோம். பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள்லாம் ரொம்ப பெருசா நமக்கு தோன்றுகிறது இல்லைங்களா? சில பேருக்கெல்லாம் சில சின்ன சின்ன பிரச்சனை பெருசா தோன்ற ஆரம்பிக்கும். நம்மிடத்துல இருக்கின்ற ஆற்றல்கள் கூட குறைவா இருக்கும். நமக்கு உதவி செய்கின்ற ஆட்கள் கூட ரொம்ப குறைவாகவே இருப்பாங்க. சில சில சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம சுற்றி பார்க்கும்போது ஒண்ணு நிச்சயம் நல்ல ஒரு காரியத்தை மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். நமக்கு உதவி செய்யும்படி நம்மோடு கூட ஏராளமான தேவ தூதர்கள் நம்மோடு கூட தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அநேக நேரத்துல நம்ம மறந்துடுறோம். பைபிள்ல எலிசா சொன்னார்ல, கேயாசியை பார்த்து சுற்றி பாருப்பா, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கணும், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம். எல்லாரும் சொல்லுங்க, எங்களோடு இருக்கிறவர், என்னோடு இருக்கிறவர், எங்களோடு இருக்கிறவர்கள் அதிகம். ஆமென். ஆகவேதான் நல்லா புரிஞ்சுக்கணும், அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கணும், என்னோடு இருக்கிறவர், நம்மோடு இருக்கிறவர் அதிகம். ஆகவேதான் பாருங்க, தேவ சேனையோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் இதோடு கம்பேர் பண்ணும்போது ஒண்ணுமே இல்லை. ஏன்னா நம்மோடு இருக்கிறவர் அதிகம், நம்மோடு இருக்கிறவர்கள், நம்மோடு இருக்கிற தேவன் பெரியவர், நம்மோடு இருக்கிறவர், நம்மோடு இருக்கிற தேவ சேனைகளின் கூட்டம் பெருசு. நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம அநேக நேரத்துல புறக்கண்களிலே இந்த வெளிப்பிரகாரமான கண்களை சில காரியத்தை பார்க்கும்போது தான் நமக்கு பிரச்சனை பெருசா தோன்றுறது. ஆனால் விசுவாச கண்களிலே, தேவன் உண்டாக்கின ஆவிக்குரிய கண்களில் நாம் பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில எழும்புகின்ற எந்த பிரச்சனையும் பெருசா தோன்றவே தோன்றாது. உங்களுக்கு நீங்க என்ன பிரச்சனையில இருக்கிறீங்க எனக்கு தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். ஆனா கர்த்தர் உங்களோடு இப்போ பேச சொல்ற ஒரு காரியம் என்னன்னா, நீ உன் மாமிச கண்களால் அதை பார்க்கறவங்களுக்கு பிரச்சனையா தான் இருக்கும். ஆனா வேத கண்களில், விசுவாச கண்களில், ஆவிக்குரிய கண்களில் உன்னோடு இருக்கிறவர் யார், உன்னோடு இருக்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீ பிரச்சனையை பார்க்கிற விதமே வேற மாதிரி இருக்குன்ற.